அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் Rameshvaram meenava ponnu நாகஜோதி. இப்போ நம்ம மீன் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த மீன் பேர் என்னென்னா, நம்ம இது பாறை பாறை மீன் இருக்குல்ல, அந்த மீன் தான் இந்த மீன். அப்புறம் இது கும்ளா மீன், அசலை கும்ளா அப்படின்னு சொல்லுவோம். எல்லாமே இன்றைக்கி உள்ள மீன் தாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன். அப்புறம் எங்கள் ஊர் ஆற்றுக்குள்ளே பிடிச்சிட்டு வந்த மழலை மீன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குண்டாக இருக்கணும் மீன், அப்போ தான் நல்லாயிருக்கும். புசு புசுன்னு இருந்தால். இந்த மாதிரி சப்பட்டையாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க. அப்புறம் எங்கள் ஊர் வேதாள ஆற்றுக்குள்ளே பிடிச்ச கொய் மீன், இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் பார்த்து வாங்கலாம், அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் இந்த மீன் டேஸ்ட்டாக, அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க அசலை. பார்த்திங்கன்னா இதுவுமே நல்லா பெருசாக தான் இருக்குது. இங்கே மழைனால போட்டுலாம் போகலை. ஒரு சில போட்டுகள் சின்ன சின்ன போட்டுலாம் இருக்குல்ல, அதுதான் போயிருக்கு. அங்கே வாங்கின மீன் தாங்க இங்கே நம்ம குழம்புக்கு வைக்கிறதுக்காக வாங்கியிருக்கோம். நீங்களும் உங்கள் ஊரில் என்ன மீன் வாங்குனீங்க, என்ன குழம்பு வச்சிங்கன்னு சொல்லுங்கள். பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.